ஷாக்கான பல சம்பவங்கள்லாம் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் நடக்குது அப்படிங்கிறது வந்து ஓகே. முதல்ல வந்து பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக அது வந்து இப்போ அரசி ஓடி போயினதுக்கப்புறமா அந்த குடும்பத்துக்கு தெரிய வரும்னு பார்த்தா முன்னாடியே தெரிய வந்துருச்சு. ஒரு பெரிய ட்ராக் இருக்குது, இப்போ உண்மை தெரிஞ்சு என்ன செய்ய போகிறாங்க அந்த குடும்பங்கிறது நமக்கு ஆவலாக தான் இருந்துச்சு. ஆனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் அண்ட் பாக்யலட்சுமி இந்த சீரியல் சீசன் ஒன்லேருந்து ஆரம்பிச்ச ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஆரம்பிக்கிறது ஓகே, ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிறத விட எப்போ ஃபினிஷ் பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி இந்த கதையை இழுத்துகிட்டே போவாங்க. ஒரே ஒரு ட்ராக் எடுத்து வச்சுட்டு பாக்யலட்சுமியில் முத முதல்ல கோபி ராதிகா கூட அஃபேர் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீட்டில் ஒரு ஹாலில் வச்சு ஒரு ஒன்றரை வாரம் இழுத்தாங்க. பேசுவாங்க பேசுவாங்க பேசிக்கினே இருப்பாங்க. அதே மாதிரி போன பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்னில் வந்து அவங்க அம்மாவின் மரணம்னு ஒரு காட்சி வச்சு அது ஒரு ஒன்றரை வாரத்துக்கு இழுத்தாங்க. ஒன்றரை வாரம் ஒப்பாரியாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் அத்தனை பேருமே லவ் கிவ் பழக்கம் இல்லாதவங்களாம் கிடையாது. கோமதியும் பாண்டியனுமே ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு நடந்த எல்லா கல்யாணங்கள்லையுமே ஏதாவது ஏகப்பட்ட தகுடு தத்தங்கள் நடந்து தான் கல்யாணம் நடந்திருக்கு. ஆனால் ஏதோ வந்து இருக்கிறதுலையே வந்து இது லவ்ங்கிறத வந்து கேள்வியே படாத குடும்பம் மாதிரி, இல்லை கேள்விப்பட்டிருந்தாலும் கூட இந்த அளவுக்கு பத்து நாளாக வந்து அழுதுகிட்டே இருக்கிறது, இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா, நான் அவனை நல்லா தானே வளர்த்தேன், உன்னை இப்படியா வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பி திருப்பி பேசுறதெல்லாம் ஒரு மாதிரி எரிச்சல் தர அளவுக்கு ஆயிடுச்சு. முதல்ல ரெண்டு தடவை ஓகே, கோவமாக நடித்தாங்க, கோமதி நல்லா நடிக்கிறாங்கல்ல, நிரோஷானா நல்லா நடிச்சிருக்காங்கன்னா நம்மளும் பாராட்டணும். ஆனால் எவ்வளோ நேரம் அதை மட்டுமே பார்க்க முடியும் நம்ம? இன்றைக்கி எபிசோட்லையும் முழுக்க முழுக்க அது மட்டும் தான் நடக்குது. அரசி வந்து அப்பாவை என்கிட்ட பேச சொல்லுங்கள், அப்பாவை என்கிட்ட பேச சொல்லுங்கன்னு ஒவ்வொருத்தங்க கால்லையா கையிலையா விழுந்து எல்லார்ட்டையும் பேசினதுக்கப்புறம் அப்பா பேசுங்கப்பா பேசுங்கப்பானதுக்கப்புறம் அவர் வந்து அமைதியாகவே இருக்க, இவங்க தலையில் அடித்து சத்தியம் பண்ண அதை பார்த்து சுகன்யா ஷாக்காகி விடமாட்டேன், போன வாரம் தான் வந்தேன், இருந்தாலும் நான் தான் வில்லி அப்படிங்கிறதும் எதுக்கு அப்படின்லாம் கிடையாது, லாஜிக்கெல்லாம் இல்லை வில்லி அப்படின்னு கொண்டு போகிறதும், அதுக்கப்புறமா வந்து அவரே வாமா அப்படின்னு வந்து பேசுகிறதும், பேசுனதுக்கப்புறம் இவங்க அழுகிறதும், அழுததுக்கு பிறகு வந்து நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படிங்கிறதும், படிப்பை நிறுத்த போகிறேன்னு கோமதி சொல்கிறதும், அதெல்லாம் வேணான்னு இந்த பக்கம் வந்து மீனாவை சொல்கிறதும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி சம்மந்த சம்மந்தம் இல்லாமல் ஏதாச்சும் விஷயங்கள் இதை வச்சே நமக்கு பார்க்குறவங்கள சலிப்படைய வச்சு சரி உடுப்பா எப்பா ஆமாப்பா அந்த பிள்ளைக்கு பேசாமல் க நீ ஓடியே போயிருக்கலாமா அரசி அப்படின்னு நம்மளே சொல்ல வச்சிருவாங்க போல. அந்த அளவுக்கு கொஞ்சம் கடுப்பாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.